நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை இப்போது கமல்ஹாசன் அவர்கள் சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பு ஏன் நடந்தது அப்படிங்கிறது பற்றி நம்ம கமலையாவே ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் கமலையா என்ன சொல்கிறார் அப்படின்னா, புதிய பயணத்தை நண்பர் Rajinikanth உடன் பகிர்ந்தேன், மகிழ்ந்தேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. இப்போது கமலையாவுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கிடச்சிருக்கு இல்லையா, அதனால தான் தலைவர்கிட்ட அதை சொல்லி ஆசி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தலைவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. தலைவரும் தன்னுடைய நீண்டகால நண்பர், நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற காரணத்துக்காக கமலையாவை பயங்கரமாக உபசரித்து வரவேற்று பூங்கொத்தெல்லாம் வழங்கியிருக்காங்க. அந்த புகைப்படத்தெல்லாம் கமல் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. தலைவர் எல்லார்கிட்டையுமே இந்த அளவுக்கு நெருங்கிய நட்புறவோடு இருக்கிறதன் காரணம்தான் எல்லாருமே தலைவருக்கு வந்து நண்பர்களாக இருக்காங்க. அதாவது தலைவரை யாராவது விமர்சனம் பண்ணால் கூட அவரையும் தலைவர் வந்து இந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. உண்மையிலேயே தலைவர் மாதிரி இன்னொருத்தரை பார்க்குறது அபூர்வம்தான்.